முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். அனிதா பேசுகிறேன். நான் நல்லா இருக்கேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நேற்று எப்படி எல்லாரும் பொங்கல் செலிப்ரேட் பண்ணீங்க? இன்னைக்கு வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அம், அ, தை பிறந்தாச்சு, நமக்கு எல்லாருக்கும் வழி பிறந்தாச்சு. முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் நம்ம எல்லோருக்கும் கட்டாயம் உண்டு. கண்டிப்பாக இந்த வருஷம் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அ, நான் வேண்டிக்கிறேன். ஆ சரி, ஆரம்பத்திலேயே நான் சொல்லிடுறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மூலமந்திரம் ஒரு கோடி பிளான் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதுக்கு வந்து உங்களோட கன்ஃபர்மேஷன் வேணும். ஸோ அதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த thiruppugazh புத்தகம் தேர்ந்தெடுக்கப்பட்ட முத்து முத்தான விளக்க உரையுடன் கூடிய பதம் பிரிக்கப்பட்ட எந்த பாடல் எதுக்கு படிக்க வேண்டும் அப்படின்னு, எந்த கோயிலுக்கு எந்த எண் அப்படி விரிவாக படிக்க தூண்டுற வகையில் அமைந்துள்ள மிக அழகான ஒரு முருகப்பெருமானின் அம்சமாக இருக்கும். அ, இந்த புத்தகம் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் காட்டுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ வந்து சண்முக கவசம் பற்றியது தான். ஆனால் இதில் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும். அதுக்கப்புறமா வந்து இந்த ச- சண்முக கவசம் என்ன பண்ணுச்சு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் பல பதிவுகள், முருகப்பெருமானை மிக மிக அருகில் நெருங்கி சென்று உணர வைக்கக்கூடிய பதிவுகள், விஷயங்கள் நாங்கள்லாம் பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட ஜாயின் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போது சில பதிகங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த எழுத்துக்கள், அந்த அந்த யூஸ் பண்ண அந்த வார்த்தைகள், அந்த எழுத்துக்களுக்கு ஒரு பவர் இருக்கும். இப்போ சான்ஸ்கிரிட் மந்திரம்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த யார் எழுதுனாங்க அப்படிங்கிறத விட அந்த எழுத்துக்களுக்குன்னே ஒரு பவர் இருக்கும். அந்த வார்த்தைகளுக்கு ஒரு எனர்ஜி இருக்கும். சில சமயம் சில பதிகங்கள் யார் அதை பாடுறாங்க, அது யார் வந்து அதை வந்து ஒரு உச்சரிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அந்த எனர்ஜி வந்து அவங்க பாடுறவங்களோட எனர்ஜி வந்து அந்த பாட்டிலேயே வந்து விழுந்திருக்கும். அது மாதிரி சில பதிகங்கள் அதை யார் எழுதுனாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களோட அந்த வைபை வந்து அவங்க எனர்ஜி வந்து இறங்கியிருக்கும். அந்த மாதிரி பாம்பன் சுவாமிகளோட பதிகங்களுக்கு இருக்கிற சக்திக்கு மிகப்பெரிய காரணம் அவருடைய bakthi. நிஜமா சொல்கிறேன், இன்னும் நிறைய பேருக்கு பாம்பன் சுவாமிகளுடைய அந்த அந்த என்ன சொல்கிறது, அவருடைய சக்தியும் சரி, அவருடைய பதிகங்களுக்கான சக்தியும் இன்னும் நிறைய பேருக்கு புரியலை அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னொன்று, சண்முக கவசம் அப்படிங்கிறது நோய் வந்தால் மட்டும்தான் இல்லை, சும்மாவே நம்ம அதை பாராயணம் பண்ணலாம். பாராயணம் பண்ணுறது கேட்குறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறது இந்த வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து புரிஞ்சுப்பீங்க கண்டிப்பாக. இது கண்டிப்பாக இந்த வீடியோவோட முடிவில் வந்து சண்முக கவசம்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் தான். நான் நடுவில் குறுக்கு பேச போகிறதே கிடையாது. சில சகோதரிகள் வாய்ஸ் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். பட் நீங்கள் சப்ஜெக்ட் வச்சு தெரிஞ்சுக்கலாம். அது வந்து வேறங்க வந்துட்டு நாலு பேர்த்தோட வாய்ஸ் அப்படியே கண்டினியூஸாக போடணும். அதுக்கப்புறம் கடைசியில் நான் பேசுகிறேன். இப்போ நீங்கள் வந்து இதை கேளுங்க.
முருகா சரணம். அக்கா, இந்த ஒரு ஆடியோவை நீங்கள் கண்டிப்பாக அனிதா சிஸ்டர் பண்ணணும். நான் ஏற்கனவே உங்களுக்கு அனுப்புகிறேன்னு சொன்னேன், ஆனால் அது என்னால் முடியல. நான் கண்டிப்பாக இன்னொரு வாட்டி, அது ஒரு பெரிய கதை, அதை நான் கண்டிப்பாக அனுப்புகிறேன். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என் குழந்தைய எப்படி முருகர் காப்பாற்றினாருன்னு இந்த ஒரு ஆடியோவில் நீங்கள் கொஞ்சம் கேளுங்க. என்னாச்சுன்னா, ரெ என் பையன் உள்ள ஃபோன் பார்த்துட்டு இருந்தான். அவனுக்கு எக்ஸாம்னால பத்து நாளாக ஃபோன் பார்க்கல. இன்னைக்கு தான் பார்த்துட்டு இருந்தான். சரி, sashtiக்கு இன்னைக்கு முருகருக்கு அபிஷேகம் பண்ணலான்ட்டு முருகரையே எடுத்து வச்சிட்டேன், வேலெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சதுக்கப்புறம் என் பையனை தான் கூப்பிட்டேன், அபி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என் பொண்ணு வந்து என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்தா. என் பொண்ணுக்கு கரெக்டாக இப்போ தான் மூணு வயசு, இந்த டிசம்பர் அஞ்சு தான் மூணு வயசு முடிஞ்சிருக்கு. என்னம்மா அப்படின்னு கேட்டா, சரி நீ வா லிவி, நம்ம சாமிக்கு அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணா. பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணான்னா, குட் டக்குன்னு எழுந்து சாய்பாபா சிலையை எடுத்து கீழே வச்சுட்டா. அம்மா இதுக்கும் நம்ம பண்ணலான்ட்டு. சரி நீ வச்சுட்டா நம்ம எடுக்க வேணாம் இருக்கட்டும். ஆனால் எனக்கு வந்து சாய்பாபானா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவர் வந்து என்கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாரோன்னு எனக்கு ஒரு இது கொஞ்சம் கோவத்தினால இன்னைக்கு அவரை நான் எடுக்கவே இல்லை. அவள் தான் எடுத்து அபிஷேகம் பண்ணா. பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணான்னா, விளக்கம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டேன். அவள் திருப்பி ஃபோன் பார்க்க உட்காந்துட்டா. சரி இவ ஃபோன் தானே பார்க்குறா, நாங்கள் வீடு கட்டுறதால எங்கள் மாடியில் துணி காய வைக்க முடியாதுன்னு எதிர் வீட்டு மாடிக்கு துணி காய வைக்கவும் போயிட்டேன். அவங்க தாத்தா எதிர்க்க தான் உட்காந்து பார்த்துட்டு இருந்தாரு. பார்த்ததுக்கப்புறம் ஆனால் அவள் டக்குன்னு மேலே என்னை தேடி ஏறினதா அவர் பார்க்கல. ஃபர்ஸ்ட்டு ஃப்ளோரில் தான் இப்போ நாங்கள் மேலே கட்டுறோம். ஃபர்ஸ்ட்டு ஏற்கனவே ஒரு எட்டு படிக்கட் கட்டிட்டாங்க. கட்டிட்டதுக்கப்புறம் நேற்று தான் மோல்டிங் போட்டாங்க, தலை ஊற்றுனாங்க. ஊற்றுனதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, இன்றைக்கி தான் அந்த எக்ஸ்ட்ரா ஒரு எட்டு படிக்கட் கட்டினாங்க. சுற்றி கைப்பிடி கிடையாது. என்னை தேடிக்கினே அவள் மேலேயும் வந்துட்டா, தளத்து மேலேயும் ஏறிட்டா. ஏறினதுக்கப்புறம் அங்கே வேலை செஞ்ச அக்கா தான் அம்மு கீழே போ கீழே போன்னு சொன்னாங்க. அந்த மாடி எங்கள் எங்கள் இதுலேருந்து பார்த்தா அங்கே தெரியும், அங்கேருந்து பார்த்தாலும் எங்கே தெரியும். என்னக்கா அவள் எப்படி ஏறி வந்தா, பிடிங்க பிடிங்கன்னு சொல்லிட்டு நான் அவங்க அப்பா குரல் கொடுத்தா குழந்தை போயிட்டான்னு. ஆனால் அந்த ஒரு செகண்ட் அவள் அழுது கொஞ்சம் கால் ஸ்லிப்பாக இருந்தாலும் என்னப்பா என்ன ஆயிருக்கும்னு ஒரு நிமிஷம் நினைக்க கூட முடியலக்கா. பக்கத்து வீட்டில் ஓடு பிரித்து அவங்களும் எல்லா கட்டையெல்லாம் போட்டு அவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன நான் என்ன சொல்ல வரேன்னா, அவ எடுத்து வச்ச அந்த சாய்பாபாவும் இல்லை என் பையனை கூப்பிட்டதுக்கு அவன் வந்து பண்ணியிருக்கலாம். ஆனால் என் பொண்ணு கையால தான் இன்னைக்கு அந்த முருகர் பண்ண வச்சிருக்காருன்னா, என் பொண்ணு ஆபத்துல இருந்து தானே அவர் காப்பாத்திருக்காரு. நான் ஒரு நாலு மாசமாவே சண்முக கவசத்தை கேட்பேன். ஆனா இதுக்கு முன்னாடி அனிதாக்கா போட்ட வீடியோ நான் சண்முக கவசம் பார்த்தது இல்லை. ஆனா இப்போ ரீசெண்டாக போனதுல போட்டதுல இருந்து தான் நான் காலைல மதியானம் சாயந்தரம் அதை கேட்டுக்கிட்டே இருப்பேன். கேட்டுக்கிட்டே இருக்கும்போது அப்போ அப்பவும் யோசிப்பேன், முருகா நீ இதை நான் அதை கேட்க வச்சிருக்க, ஆனா எனக்கு ஏதோ நீ காப்பாத்துற அப்படின்றது என் உள்ளுக்குள்ள மட்டும் எனக்கு தோணிட்டே இருந்தது. அது எப்படி சொல்றதுன்னே தெரியல. ஒரு செகண்ட் அந்த மூணு வயசு குழந்தை, அதுக்கு விவரமே தெரியாது. அழுத ஒரு குழந்தை கீழே எட்டி பார்த்திருந்தாலும் அதுக்கு அதை ஒண்ணுமே பண்ணியிருக்க முடியாது. எல்லாருமே வண்டி போற ரோடு பக்கத்து அந்த பக்கம் எட்டி பார்த்திருந்தாலும் அவங்க கட்டையெல்லாம் போட்டு அப்படியே எல்லாமே பண்ணிடுறாங்க. அந்த பக்கம் ஒரு காத்துல பண்ணியிருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. நான் எங்களுக்கே நேற்று அவங்களுக்கு டீ கொடுக்க போனதுக்கே ஒரு கைப்பிடி சோறு இல்லாம வெறும் மாடியில அப்படி ஏறி எங்களுக்கு நின்று பாக்குறதுக்கே தலை சுத்தி, எனக்கு உண்மையாலுமே தலை சுத்தி வந்துச்சு. அப்ப அந்த குழந்தைய அலேக்காய முருகர் தான் தூக்கின்னு போய் விட்டுருக்காருன்றதை தான் நான் நம்புறேன்.
அந்த முருகரும் சாய்பாபாவும் தான் இன்னைக்கு என் பொண்ணு அழகா கூட்டு போய் விட்டுருக்காங்க. அந்த குரல், அங்கே பேசின குரல் என்னை இந்த மாடியில கேட்க வச்சிருக்கிறாங்க. அந்த அக்கா நான் இருக்கிறேன்ட்டு தான் அம்மா கீழே போ கீழே போன்னு சொன்னாங்களே தவிர அவங்க வேணுமனே சொல்ல. அப்போ அந்த அதை என் காதுலயும் கேட்க வச்சிருக்காரு முருகர். ஏன்னா நான் இந்த மாடியில இவங்க கிட்ட பேசின்னு இருக்கேன். அந்த சவுண்ட் எனக்கு கேட்கணுன்றது கூட கிடையாது. எவ்வளோ பெரிய அதிசயம் தெரியுமாக்கா இது. நீங்க கண்டிப்பா அனிதா சிஸ்டருக்கு ஷேர் பண்ணுங்க. சண்முக கவசம் இன்னைக்கு என் குழந்தை உயிரை காப்பாத்திருக்கு. அதே மாதிரி எல்லாரையும் கேட்க சொல்லுங்க, நிறைய வீடியோஸ் போடுங்க, எல்லாரையும் முருகர் காப்பாற்றணும். நன்றிக்கா.
ஹாய் அனிதா சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் சண்முக கவசம் இது போடும்போதே நான் உங்களுக்கு இந்த பதிவை பண்ணணும்னு நினச்சிருந்தேன். என்னோட சூழ்நிலை காரணமாக பண்ண முடியல. நீங்கள் இது ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி திரும்ப ஒரு ஒரு தடவை சண்முக கவசத்தை பற்றி போட்டிருப்பீங்க. எனக்கு அது வரைக்கும் சண்முக கவசம்னா என்னன்னே தெரியாது. velmaaral படிப்பேன், kandha shashtikavasam படிப்பேன். எங்கள் அண்ணா புள்ள எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். குழந்தைக்கு வந்து தலையில் வந்து மிடில் பிரெயின் கிட்ட கேப் இருந்து அதில் வந்து ஜெல் ஃபார்ம் ஆன மாதிரி இருக்குது. கொஞ்ச நாளாகவே அவன் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தான். எந்த டாக்டர் போனாலும் அது என்னன்னே சொல்லாமல் அவன் அடிக்கடி மயக்கம் போட்டு விழுவான். ரொம்ப முடியல, ஆனால் ஆப்ரேஷன் பண்ணணும் ஆப்ரேஷன் பண்ணணும்னு மட்டும் டாக்டர் சொல்லுவாங்க. சில டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணான்வாங்க, சில டாக்டர் ஆப்ரேஷன் வேணான்வாங்க. இப்படியே போய்கிட்டு இருந்தது. பாவம் அவனால் ஸ்கூலுக்கு போக முடியல, மயக்க மயக்கமாக போட்டுட்டு இருக்கனால ஸ்கூலுக்கும் போக முடியல. இப்போ வரைக்கும் ஸ்கூலுக்கு போகல, எயிட் ஸ்டாண்டர்ட் இப்போ போகல. நான் வந்து அந்த அஞ்சு நீங்கள் அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி போட்ட சண்முக கவசத்தை பார்த்துட்டு சரி இது படிப்போமே, அந்த குழந்தைக்காக படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் படிக்க ஆரம்பித்தேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, படிப்படியா படிப்படியா அவனோட இது குறைஞ்சது. எந்த டாக்டராலையும் அவனுக்கு வைத்தியத்தை வந்து இதுதான்றது சொல்ல முடியல. அவன் அவனுக்கு அந்த குழந்தைக்கு இதுதான் நோய், இது இதை பண்ணா சரியாயிடும்னு சொன்னா பரவாயில்ல, ஏதோ அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அப்புறம் அது அது சரியா வர்றது அப்படியே தான் இருப்பான். வேல் அந்த வேல்மாறலும் சண்முக கவசமும் தொடர்ந்து நான் படிச்சுட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும். அதுல வந்து அண்டமா யவனியாய் வரும்போது தினமும் என் சிரசை காக்கன்ற இடத்துல அவன் பேர் நக்குல், அவன் பேர் என் நக்குலன் சிரசை காக்கன்றதுதான் அப்படிதான் படிப்பேன் நான். இப்போ அவன் வந்து கேரளால ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ அவனுக்கு மயக்கம் வந்து நொடிக்கு பத்து தடவை மயக்கம் போட்டு விடுவான். இப்போ ஒரு நாளைக்கே ஒரு ரெண்டு மூணு தடவை தான் விழுறான். நல்லா குறைஞ்சிருச்சு, நல்லா க்யூர் ஆயிருக்கு. அடுத்த மாசத்துல இருந்து ஸ்கூலுக்கு அனுப்பலான்ற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காங்க. எல்லாமே அந்த முருகனோட செயல் தான். எனக்கு வந்து இந்த சண்முக கவசத்தை வந்து சத்தியமா எனக்கு தெரியாது. சண்முக கவசம் வந்து கந்த கந்தர் அனுபூதி கந்தர் அனுகாலம்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். சண்முக கவசத்தை பத்தி எனக்கு தெரியாது. உங்க மூலமா கேள்விப்பட்டு சரி நம்ம இவ்வளவு சொல்றாங்களே நம்மளும் சொல்லுவோம், அந்த குழந்தைக்காக சொல்லுவோங்கிறது சண்முக கவசம் அந்த குழந்தைக்காக நான் சொல்ல ஆரம்பிச்சேன். இப்ப நல்ல கியூர் ஆயிருக்கு முருகன் அருளால. எந்த டாக்டருமே வந்து இதுதான் ட்ரீட்மெண்ட் சொல்ல முடியாத அளவு இந்த நோயை நல்ல கட்டுக்கு கொண்டு வந்து அவனுக்கு கொஞ்சம் தான் இருக்கு அந்த க கர்மா இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கு, அதையும் முருகன் பரிபூர்ணமா சரி பண்ணி கொடுத்துருவாருன்றத நம்பிக்கையோட இருக்கேன். இது எல்லாத்துக்கும் நீங்களும் நீங்களும் ஒரு காரணம். அந்த இது எனக்கு தெரியப்படுத்தினதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர்.
அனிதா சிஸ்டர், நான் சண்முக ச கவசத்தை பற்றி கொஞ்சம் சொல்லணும். சண்முக கவசம் வந்து அடிக்கடி எனக்கு வந்துக்கிட்டே இருக்கும். மொபைலில் ட்ரோல் பண்ணால் வந்துகிட்டே இருக்கும். எங்கள் வீட்டில் அடிக்கடி எல்லாத்துக்கும் உடம்பு சரியில்லாம போகுமா, அடிக்கடி காமிச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நான் அதை படிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இருக்காது. அதை வந்து மனப்பாடமாக நான் என்ன பண்ணலை. அதனால எப் எப்போ படிக்கிறது, அதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகுமேன்னு சொல்லி நான் படிக்காமல் தள்ளி தள்ளி போட்டுகிட்டே இருந்தேன். சரி, நீங்கள் இந்த தைப்பூச விரதத்துக்கு நீங்கள் வந்து இந்த சண்முக கவசம் படிங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அந்த வீடியோ பார்த்துருந்தேன். சரி, நம்மளும் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாராயணம் பண்ணுறதுக்கு மொபைல் பார்த்து பாராயணம் பண்ண முடியாது, நேரம் இருக்காது, கொஞ்சம் அது ஸ்லோவாக போகையில் நம்மளால ப படிச்சு முடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எழுதி வைக்கலாம்னு சொல்லி நான் ஒரு பாதி இது எழுதி வச்சேன். அதையுமே என்னால் படிக்க முடியல, முழுசாவும் இன்னும் எழுதி முடிக்க முடியல. இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி எங்கள் பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, திடீர்னு வயிற்று வலி, வாமிட்டு, மாற்றி மாற்றி வயிறு இந்த பக்கம் வலிக்குது அந்த பக்கம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என்னடா பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு சண்முக கவசம் ஞாபகத்துக்கு வந்தது. பாம்பன் சுவாமிகள் நினச்சிக்கிட்டா அவர் சொல்வார்ல, என்னை என்னை ஆதரித்த பரம ரகசிய சக்தி என்னைய நம்பினாரே ஆதரியாது நிற்குமோ, ஐயம் வேண்டாம் அப்படின்னு சொன்ன இது வந்து ஞாபகம் வந்தது. அதை சொல்லிட்டு பாம்பன் சுவாமிகளே எனக்கு படிக்க நேரம் இல்லை, எனக்கு எப்படியாவது பிள்ளை வந்து எந்த தொந்தரவும் இல்லாமல் இது பண்ணி கொடுங்கன்னு சொல்லி வேண்டிட்டு இது பண்ணேன். ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலுக்கும் பாப்பாவுக்கு வயிற்று வலி முடியலன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனேன். டாக்டர் வந்து ரெண்டு நாள் பார்க்கலாங்க, இந்த மாத்திரைக்கு கண்ட்ரோல் ஆகுனா பார்க்கலாம், இல்லைன்னா ஸ்கேன் தான் பண்ணணும்னு சொன்னாங்க. ரொம்ப பயமா இருந்தது. அப்புறம் சண்முக கவசம் பாதி எழுதுனதை வந்து எப்படியாவது படிச்சணும்னு சொல்லிட்டு படித்தேன். பாதி மட்டும் தான் எழுதியிருந்தேன். அந்த பாதி மட்டும் வரையில் படிச்சிருக்கேன். ஒரே ஒரு தடவை படித்தேன். அப்போ எப்படியாவது காப்பாத்துங்க, எந்த தொந்தரவும் பண்ணாமல் எந்த பெரிய சிக்கலும் இல்லாமல் எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி வேண்டியிருந்தேன். அதே மாதிரி இப்போ ஒரு நாள் முடிஞ்சிருச்சு, மருந்து முடிஞ்சு எந்த தொந்தரவும் பாப்பா வலிக்குதுன்னு சொல்லல, தொந்தரவு பண்ணல. நீங்க சண்முக கவசம் வீடியோ போட்டிருந்தது வந்து நிறைய தடவை என் என்னோட மொபைல் எடுக்கும் போதெல்லாம் அந்த இது முன்னாடி முன்னாடி வீடியோ வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் எனக்கு அதை பார்க்கறதுக்கு நேரமே இல்லை. ஏதாவது கொஞ்சமாவது கேட்போம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேட்டுட்டு இருந்தேன். கேட்டுட்டு இருக்கையில அப்படியே கண் என்னை அறியாம கண்ணசந்து தூங்கிட்டேன். ஐயோ, நம்ம பா இது கேட்டுட்டு இருந்தோம், சண்முக கவசத்தை பத்தி அனிதா மேடம் சொல்லிட்டு இருந்தாங்க, கேட்டுட்டு இருந்தோமே, நம்மளால இப்ப கேட்க முடியலையே, தூங்கிட்டோமேன்னு சொல்லி எந்திரிச்சு கேட்கலான்னு கண்ணு எனக்கு நினப்பு வந்துருச்சு. ஆனா என்னால கண்ணே முழிக்க முடியல. உடம்பெல்லாம் பயங்கர வைப்ரேட்டா இருக்கு. உம் ஒரு மாதிரி இப்ப சொல்லிலேயே எனக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு உடம்பெல்லாம். அப்படி ஒரு வைப்ரேஷன் பட பட படபடன்னு உடம்பெல்லாம் நடுங்குற மாதிரி இருந்தது. நல்ல கோல்டன் கலர்ல அப்படியே கண் கண்ணை பறிக்கிற அளவுக்கு கோல்டன் கலர்ல முருகர் வந்து உம் துயில் துயில்ல இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா நல்லா முழிச்சு பார்த்து என்னை நல்லா கண்ணு நல்லா ஓப்பன்ல இருக்கு, என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்கு. அவர் வந்து பார்த்துட்டு உம் பாம்பன் சாமியோட நினப்பும் எனக்கு வருது. ஆனா அவர் வந்து எனக்கு கண்ணிலே காட்டல. முருகன் மட்டும் நல்லா தெரியுறாரு, தெளிவா கோல்டன் கலர்ல நல்லா தெளிவா தெரியுறாரு. அவர் நான் நல்லா நல்லா உணர்றேன். அப்பா என்ன எதுக்கு இப்படி வந்து வைப்ரேட் ஆகுது, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டே இருக்கேன். பாம்பன் சுவாமிகளை காமிக்கலையே, அவர் வந்து என் மேல கோவமா இருக்காரோ என்னமோ தெரியல, நான் சண்முக கவசம் படிக்கவே இல்லை, பல முறை எனக்கு கண்ணில் காமிச்சு நான் படிக்காமலே இருக்கேன்னு, என் மேல கோவமா இருக்காரோ என்னமோ தெரியல, ஏன் எனக்கு கண்ணில் காட்டல அப்படின்னு சொல்லி நினைச்சிக்கிட்டே இருக்கேன். கொஞ்ச நேரம் வைப்ரேட் ஆகுது.
நான் உணர்றேன். ஆனாலும் என்னால எந்திரிக்கவே முடியல. எனக்கு நல்லா நினப்பெல்லாம் இருக்கு. ஆனாலும் என் என்னால கண்ணும் முழிக்க முடியல, எந்திரிக்கவும் முடியல. ஒரு மாதிரி ரொம்ப வைப்ரேஷனா இருந்தது. ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸே இருக்கும் அந்த வைப்ரேஷனு. நல்லா உணர்ந்தேன் சிஸ்டர். இந்த சண்முக கவசத்தை வந்து தயவு செய்து கண்ணில் பட்டுச்சுனாவே ப படிக்க சொல்லுங்க. நோ நொடி வந்தாதான் படிக்கணும்னு இல்லை. தினமும் ஒரு நாலு வரியாவது யாரையாவது எல்லா எல்லாருமே படிக்க சொல்லி கொஞ்சம் சொல்லுங்க. இதுல வந்து அவ்வளோ ஒரு சக்தி இருக்கு. நான் வந்து அப்படியே இந்த ஒரு ஒன் வீக்ல நான் அதை வந்து நீங்க பாராயணம் பண்ணுன்னு சொன்னப்ப என்னால பண்ண முடியல. அதை பண்ண பண்ணுன்னு எனக்கு அடிக்கடி வந்து உணர்த்திக்கிட்டே இருந்த மாதிரி இருந்தது. ரொம்ப நன்றி சிஸ்டர். நீங்க வந்து எடுத்து கொடுக்கறது எல்லாமே வந்து murugan எங்களுக்கு நேரா சொல்ற மாதிரியே இருக்கு. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சிஸ்டர்.
குருவே துணை, முருகா சரணம். அக்கா, நான் மதிய நேரம் போல சண்முக கவசம் பாராயணம் பண்றேன். தூக்கம் சரியாவே வரல எனக்கு. அவ்வளவா தூக்கம்ன்றது அவ்வளவா வராது. சண்முக கவசம் பாராயணம் பண்றேன். எப்படி சாயப்பா முருகான்னு சொல்லிட்டு இருப்பேன். சில சமயம் என்ன அறியாமே தூங்கிடுவேன். அந்த மாதிரி நடந்துச்சு. அப்படி சொல்லிட்டே தூங்குவோம். அப்படி இருந்தும் எனக்கு தூக்கமே வரல சரியாவே. சரி, சண்முக கவசம் நீங்க நீங்க சொல்லியிருந்தீங்கல்ல, பாம்பன் சுவாமிகள் தான் எனக்குள்ள இருந்து சண்முக கவசம் பாட வச்சாருன்னு. அந்த சண்முக கவசம் நானும் எப்படி சொல்லிட்டு வாய் திறந்து நான் சொல்லிட்டு அனிதாக்கா ரூபத்துல பாம்பன் சுவாமிகள் ஆஹ் இது சண்முக கவசம் பாராயணம் பண்றாரு, நான் அதை கேட்டுட்டு நான் படுக்க போறேன் அப்படின்னு தலானிக்கிட்ட வச்சு கேட்டு படுத்திருக்கேன்க்கா. தூக்கம் தூக்கத்துக்குள்ள போகல, அப்படின்னு நான் உணர்வோட தான் இருக்கேன். பாத்தீங்களா, தலைக்குள்ள ஒரு மாதிரி கிர்ருன்னுது, பாம்பு வருது. மூணு பாம்பு வந்து தலைமையில தொங்குது தலைகீழா. கீழே ஒரு பாம்பு என் பக்கத்துல படுத்திருக்கு. படுத்துட்டு என்னவே பாக்குது. கை காலம் நீட்டணும் கத்தணும்னு தோணுது. ஆனா என்னால முடிய மாட்டேங்குது. ஏன்டா கையை நீட்ட முடியல? கையை எடுத்து முயற்சி பண்ணி கையை எடுத்து வைக்க போறேன். தலை பாம்பு தலைமையில கை வைக்கிற மாதிரி இருக்கு. அச்சோ பாம்பு தலைமையில கை வச்சுட்டேன் அப்படின்னு நினைச்சு டக்குன்னு நானே என்ன சொல்றது, என் உணர்வுலயே நான் இல்ல, பயந்துட்டு படக்குன்னு எந்திரிச்சிட்டேன். ஏன்டா இப்படி வருது கனவு அப்படின்னு எனக்கும் தோணல. சரி விட்டுட்டேன். நான் கனவு இது முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த கையை எடுக்கும் போது எடுத்து தலைமையில வைக்கும் போது திருநள்ளாறு திருநள்ளாறுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்ன தேவையில்லாம ஏதோ திருநள்ளாறுன்னு சொல்றேனே அப்படின்னு எனக்கு தோணுது. சரி எந்திரிச்சிட்டேன் எந்திரிச்சிட்டேன் சரி திருநள்ளாறுன்னு பேர் இருக்கட்டும், என்னன்னு பாத்துக்கலாம்னு சாயந்தரமா பாப்பா கூப்பிட்டு வந்துட்டு சாயந்தரமா பாப்போம்னு சொல்லி இருக்கேன் நானு. அதுக்கப்புறம் என்ன பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கனவு. அதுல வந்து எனக்கு யோகிராம் சுரத்குமார் தாத்தானா ரொம்ப பிடிக்கும். திருவண்ணாமலையில இருக்கிற தெய்வ குழந்தைன்னு சொல்லுவாங்க. ஆஹ் அவர் siddhar. அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் அவர் ஒரு தடவை கனவுல வராரு. கனவுல வந்து இருக்க உட்காந்துருக்காரு. அவர் பக்கத்துல உட்காந்துருக்கேன். நான் ரொம்ப அவரை டார்ச்சர் பண்றேன். என்ன டார்ச்சர் பண்றேன்னு எனக்கு தெரியல. தலை தள்ளி உட்காரு அப்படிங்கிறாரு. தள்ளி உட்காரு, இந்தா இந்த பாட்டை படி அப்படிங்கிறாரு. என்ன பாட்டுனா, பாதிமதி நதி போதும் மணி சடை நாதர் அருளிய குமரேசா. அதுல வந்து என்னன்னா, உன் காலில் வழிபட அருள்வாயே, அதை மட்டும் அதை மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்கு தூக்கத்துல. காலில் வழிபட அருள்வாயேன்னு அது மட்டும் ஞாபகம் இருக்கு. இப்ப நான் பாக்குறேன், சரி அதையும் இதையும் தொடர்புபடுத்தி பாக்குறேன். ஏன் அது என்ன பாட்டு, பாதிமதி நதி தாத்தா காமிச்சார்ல, அது என்ன பாட்டு அப்படின்னு பாக்குறேன். இப்பதான் பாக்குறேன். அந்த பாட்டு என்னன்னா, சுவாமி மலையில இருக்க பாட்டு. நான் மாலை போட போறது சுவாமி மலைக்கு. சுவாமி மலைக்கு போறதாக. அந்த ஊர் எங்க இருக்குன்னா, சுவாமி மலை எங்க இருக்குன்னா கும்பகோணம். எனக்கு வந்தது திருநள்ளாறு, அதுவும் கும்பகோணத்துலதான் இருக்கு.
ஓகே. இந்த சகோதரி என்னன்னா நடுவுல வந்து கிட்டத்தட்ட இன்னும் நாலு நிமிஷம் மேல வாய்ஸ் மெசேஜ் இருக்கு. ஆனா நிறைய அவங்களோட இண்டிவிஜுவல் அ அவங்களுடைய லைஃப்ல நடந்த ஒவ்வொரு விஷயங்கள் நிறைய கோர்த்து வந்து சொல்லியிருப்பாங்க. அதனால அது மட்டும் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். அ ஆனா அவங்க என்ன ஆக்சுவலி சொல்ல வந்ததுல நான் என்ன கன்வே பண்ண விரும்புறேன் அப்படின்னா, அ எவ்ரி டைம் அவங்க வந்து சண்முக கவசம் பாராயணம் வீடியோ கேட்டுட்டு தூங்கும்போதும் அவங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் வரும். அ இந்த மாதிரி ஐ மீன் சில குருக்கள்னால குருக்கள் வழியாவோ அல்லது அவங்க கோ கோயில் சம்மந்தமாவோ ஏதோ ஒன்று எவ்ரி டைம் அவங்களுக்கு வர்றதை அவங்க ஃபீல் பண்ணி கனெக்ட் பண்ணி அவங்க எந்த கோயிலுக்கு போகணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட அவங்களே ஃபிகர் அவுட் பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து சண்முக கவசம் பாராயணம் அவங்களுக்கு வேற மாதிரி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கும். சரி, நீங்கள் இது கேட்ட நாலுமே பார்த்தீங்க அப்படின்னா நாலு விதமாக ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய வகையில் அமைஞ்சது. உண்மையாக சொல்கிறேன், சண்முக கவசம் ஏன் பாராயணம் அப்படி ஒரு வருஷம் நான் டிலே பண்ணேன் அப்படின்னு இருக்கு. இது மாதிரி எவ்வளோ பேர் வாழ்க்கையை வந்து அது மாற்றிருக்கும் அப்படின்னு உண்மையாக தெரியல இதுக்கு முன்னாடி. ஆனால் அது வந்து யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா மட்டும்தான் இல்லை, அந்த பாராயணம் வீடியோவில் சத்தியமாக ஏதோ இருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அது முருகப்பெருமானும் பாம்பன் சுவாமிகளும் என் கூட இருந்ததை நான் பரிபூர்ணமாக உணர்ந்தேன். ஒரு ஆறு ஏழு பாட்டு வரைக்கும் தான் வந்து எனக்கு நான் படிச்ச மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நான் எப்படி முடிச்சேன்னே தெரியல அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அந்த பாராயண வீடியோவே நானே வந்து எனக்கு எனக்கு ரீசெண்டாக அந்த உடம்பு சரியில்லைன்னு சொல்லுவீங்களா, ஒரு ஒரு பத்து நாள் ரொம்ப கஷ்டப்பட்டேன் கால் வலியில. அப்போ வந்து எனக்கு அந்த ரொம்ப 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 டீப்பாக பெயின் இருந்து எனக்கு ஓரளவுக்கு ஒரு கண்ட்ரோலபிளான ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்தது பார்த்தீங்கன்னா, நானே அந்த வீடியோ ஒரு தடவை கேட்டேன். ஆக்சுவலி உண்மையாக வந்து அந்த ஒரு ஒரு பத்து நிமிஷம் தான். அந்த பத்து நிமிஷம் முடிவில் வந்து அப்படியே அந்த நிலைமையை மாற்றுது. அதை நான் பரிபூர்ணமாக உணர்ந்தேன். ஸோ அது உங்களுக்கு என்னன்னா, ஏதோ ஒரு சமயம் குக் பண்ணும்போதோ அல்ல தூங்குறதுக்கு முன்னாடியோ இல்லை குழந்தைங்க தூங்குறதுக்கு முன்னாடியோ அப்படி வந்து ஜஸ்ட் போட்டு விடுங்க. அதில் வந்து ஏன்னா அதில் மைல்டாக தான் அது நான் பேசியிருப்பேன். ஒரு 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 இது ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் வந்து டைம் கிடைக்கும்போது அது கண்டிப்பாக ரெகுலராக கேட்குற அந்த பழக்கத்துக்கு கொண்டு வாங்க. இன்னும் நீங்களாவே வந்து அதை வாசிச்சிங்க அப்படின்னா அதை விட நல்லது. முடியாதவங்க அட்லீஸ்ட் கேளுங்க, வயசானவங்களுக்கு போட்டு விடுங்க. சரி, இப்போ அடுத்த முக்கியமான பார்ட் என்ன அப்படின்னா, வர்ற தைப்பூசம், அதாவது சாரி வர sashti இருபத்தி நாலாம் தேதியில ஆரம்பிச்சு தைப்பூசம் பிப்ரவரி ஒன்றாம் தேதி வரைக்கும் ஒன்பது நாள் வருது. நம்ம எல்லோரும் சேர்ந்து அந்த ஒன்பது நாளும் சேர்ந்து ஒரு கோடி முறை மூல மந்திரம் சொல்லலாமா? ஸோ கமெண்ட்ல நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, நாங்கள் இந்த நியூ இயர்க்கு மூணாயிரம் பேர் சேர்ந்து பதினாலு லட்சம் முறை முருகப்பெருமானுடைய மூல மந்திரம் நாங்கள் வந்து உச்சரித்தோம். எல்லாம் ஒரே ஒரே நாளில் வந்து பண்ணோம். அதே மாதிரி ஜனவரி எட்டாம் தேதியும் ஒன்றாம் தேதி முடியாதவங்க எட்டாம் தேதி பண்ணாங்க. ஸோ இதை ஒட்டி பொன்னேரியில் முருகப்பெருமான் கண் திறந்ததுக்கு இதுக்கும் ஒரு சம்மந்தமும் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். அது வந்து நான் இதில் whatsapp channel வந்து அது இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு பேர் வந்து ஓட் பண்ணி ஆமாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ whatsapp channel LINK வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அப்பப்போ அதில் எனக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்குது. நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் எப்படி அந்த லிங்க் வந்து யாரும் ஹெல்ப் கேட்டாவது நீங்கள் எப்படி அதை ஜாயின் பண்ணுறது, அந்த சேனல் வந்து ஃபாலோ பண்ணுறது, real Sai miracles follow பண்ணுறதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ ஈஸியாக இருக்கும். நான் அப்பப்போ வந்து வீடியோக்காக வெயிட் பண்ணாமல் நான் அதில் ஒரு போலிங் போடுவேன். ஆக்சுவலி சில விஷயங்கள் வந்து அதில் உடனுக்குடன் நான் கம்யூனிகேட் பண்ணிடுவேன். நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள் இது பண்ணலாமா அப்படின்ட்டு. ஸோ அதுக்கான ஏற்பாடுகள் நான் பண்ணுறேன். ஓகேங்களா? இது மறக்காமல் எனக்கு இது மட்டும் கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you so much. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகாசரணம்.